පොඩ පස්සට ගියොත් වයිඩ් එක නෑ. පොඩ පස්සට යනවා මචං වැඩක් නෑ.
மீண்டும் தமிழர்கள் ஒரு தற்கொலை குண்டு தாக்குதல்களுக்கு தயாராகி வருகின்றார்கள். பயங்கரவாத தாக்குதலை நடத்துவதற்கும் வடக்கு கிழக்கிலே தற்கொலை குண்டு தாக்குதல்களை நடத்துவதற்கும் தமிழர்கள் தயாராகி வருகின்றார்கள். எனவே தேசிய பாதுகாப்பை பலப்படுத்துவதோடு இராணுவத்தினரை வடக்கு கிழக்கிலே பலப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே அதிர்ச்சியூட்டுகின்ற உலகு உளவு தகவல் ஒன்றை முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா இப்போது வெளியிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் Anura Kumara Dissanayake மீது கடும் கோபம் கொண்டிருக்கின்றார்கள் முன்னாள் ஜனாதிபதிகளான Mahinda Rajapaksa மற்றும் இந்த அவருடைய தம்பியான Gotabaya Rajapaksa. எதற்காக என்று பார்க்கின்ற போது தேசிய வீரர்கள் நினைவேந்தலை தாங்கள் முன்னின்று நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தார்களாம். அதற்கு அனுர ஒப்புதல் கொடுக்கவில்லை. இதனால் இப்போது நேற்றைய தினம் இடம்பெற்ற பத்தொன்பதாம் தேதி தேசிய வீரர்கள் தினத்திலே கலந்து கொள்ளாமல் தனியாக இரண்டு பேரும் இன்றைய தினம் தேசிய வீரர்கள் தினத்தை நடத்தி இருக்கின்றார்கள் இந்த மஹிந்த மற்றும் Gotabaya Rajapaksa. இந்த விடயமானது தென்னிலங்கையிலே மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற போதுதான் நாங்கள் தான் வெற்றியின் நாயகர்கள் என்பதையும் அங்கே ஆணித்தரமாக குறிப்பிட்டு வந்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் இப்போது மிக முக்கியமான ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்தானது ஒரு இனவாத கருத்தென்றும் சொல்ல முடியும். எனவே இனவாதம் நாட்டிலே தலை தூக்குகின்றது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்றே சொல்ல வேண்டும். சிங்கள சிங்கள தேசியவாதிகள் இதனை கையிலே எடுத்திருக்கின்றார்கள் என்பது. இதிலே சரத் பொன்சேகா குறிப்பிட்ட விடயமானது வடக்கு கிழக்கில், அதாவது தேசிய பாதுகாப்பானது இந்த அரசாங்கத்திலே பலவீனம் அடைந்து வருகின்றது. இந்த ஒரு நிகழ்ச்சி ஒன்றிலே கலந்து கொள்கின்ற போது, குறிப்பாக தென்னிலங்கையினுடைய மிக பிரதானமான ஊடகம் ஒன்றினுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற போதுதான் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது வடக்கு மற்றும் கிழக்கிலே இந்த தேசிய பாதுகாப்பு, ஒட்டுமொத்த இலங்கையிலும் பாதுகாப்பு பலவீனமாக இருக்கின்றது. அதிலும் வடக்கு மற்றும் கிழக்கிலே இருக்கின்ற ராணுவ வீரர்களை பின்னோக்கி நகர்த்துகின்றார் இந்த Anura Kumara Dissanayake. எனவே இந்த காரணங்களினால், அதாவது உயர் பாதுகாப்பு வலயங்களில் இந்த ராணுவம் வெளியேறுகின்றது, வீதிகள் விடுவிக்கப்படுகின்றது, ராணுவ முகாம்கள் அகற்றப்படுகின்றது. இதனால் இப்போது தமிழர்கள் ஒன்றிணைந்து, குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் பணம் அனுப்பி இங்கிருக்கின்ற தமிழர்கள் தற்கொலை குண்டு தாக்குதல்களை நடத்தப் போகின்றார்கள். பத்துக்கு மேற்பட்ட தற்கொலை தாக்குதல்களை நடத்தினால் இலங்கை நாசமாகிவிடும். எனவே ராணுவ வீரனாக இருந்தவன் என்ற அடிப்படையிலும் அந்த சீருடையை அணிந்திருந்தவன் என்ற பொறுப்புடையவன் என்ற அடிப்படையிலும் நான் சொல்கின்றேன், ராணுவ முகாம்களை அகற்றக்கூடாது. அத்தோடு அந்த ராணுவம் இருக்கின்ற காணிகளை விடுவிக்கவும் வேண்டாம், வீதிகளை விடுவிக்கவும் வேண்டாம், இராணுவத்தினரை ராணுவ முகாம்களுக்குள் அடைக்கவும் வேண்டாம். மாறாக வடக்கு மற்றும் கிழக்கிலே மீண்டும் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும், மீண்டும் இராணுவத்தினரை பலப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இனவாத கருத்தொன்றை தான் இந்த சரத் பொன்சேகா இப்போது வெளியிட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போதுதான் Anura Kumara Dissanayake வுடைய இந்த தேசிய வீரர்கள் தின உரையானது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், இனவாதம் வேண்டாம் என்ற ஒரு கருத்தை அவர் அங்கே தெரிவிக்கின்றார். சரத் பொன்சேகா கொஞ்சம் இனவாதம் நிறைந்த கருத்தையே தெரிவித்து வருகின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த தேசிய வீரர்கள் தினம் என்றால் தமிழர்களுக்கு துக்க நாள், அவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாள். அதாவது அரசு, தென்னிலங்கை அரசிற்கு அது மகிழ்ச்சிகரமான நாள் என்றே சொல்ல வேண்டும். பதினெட்டாம் திகதி என்பது மே பதினெட்டு என்பது வலி நிறைந்த நாளாக, ஒன்றரை லட்சம் வரையிலான தமிழர்கள் கொல்லப்பட்ட நாளாக, வலிகளோடு தமிழர்கள் அதை கடைபிடிக்கின்ற போது அதற்கு மறுதினம் பாற்சோறு பொங்கி, இங்கே முள்ளிவாய்க்கால் கஞ்சி உப்பு கஞ்சி கொடுத்து அதனை வலிகளோடு நினைவேந்துகின்ற போது அங்கே பாற்சோறு பொங்கி அங்கே அதை கொண்டாட்டமாக மறுதினம் செய்கின்ற ஒரு நாள் தான் இந்த தேசிய வீரர்கள், அதாவது தங்களுடைய நாட்டிற்காக போராடிய வீரர்களுக்காக ஒரு நாள் ஒதுக்கி இருக்கின்றார்கள். எனவே அந்த தேசிய வீரர்கள் நாளானது நேற்றைய தினம் கடைபிடிக்கப்பட்டிருந்தது. இதிலே Anura Kumara Dissanayake கலந்து கொள்ள மாட்டார், கலந்து கொள்வார், தேசிய வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை என்ற அடிப்படையில் அவருக்கு எதிராக சிங்கள சிங்கள தேசியவாதிகள் உதய கம்மன்வல போன்றவர்கள் கடுமையான கருத்தியல்களை விதைத்துக் கொண்டிருந்தார்கள். அதாவது இராணுவத்தினரை கைவிட்டு விட்டார் Anura Kumara Dissanayake என்று. அப்படி இருக்கின்ற போதுதான் தேசிய வீரர்கள் தினத்திலே Anura Kumara Dissanayake அதிலே கலந்து கொண்டிருந்தார். அந்த நிகழ்வின் போது ஆற்றிய உரையானது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதுவரை காலமும் ஜனாதிபதிகள் அந்த ஜனாதிபதிகள் ஆற்றிய உரைகளிலே பயங்கரவாதிகள் அழிக்கப்பட்டார்கள், புலிகள் கொன்றொழிக்கப்பட்டார்கள், நாட்டை பயங்கரவாதத்திலிருந்து விடுவித்தோம், நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம், எனவே வெற்றி பெற்று நாங்கள் பயணிப்போம், இப்படியான கருத்தியல்கள் தான் முன்னாள் ஜனாதிபதிகள் பேசிய உரைகளில் இருந்தது. ஆனால் இது கொஞ்சம் வேறு விதமாக இருந்திருக்கின்றது. சமாதானத்திற்காக போராடினோம் இவர்கள், அதாவது இந்த சமாதானத்திற்காக போராடி உயிர் நீத்த வீரர்களின் முன் நாங்கள் சபதம் எடுப்போம், எனவே எல்லோருமே சகோதரத்துவத்தோடும் எல்லோருமே ஒரே நாடாக ஒன்றாக நாங்கள் சேர்ந்து பயணிப்போம் என்றும் இனவாதமற்ற மதவாதமற்ற வெறுப்புணர்வுகள் வெறுப்புணர்வுகள் கடந்த ஒரு நாட்டை நாங்கள் கட்டியெழுப்புவோம் என்ற அடிப்படையில் அவருடைய உரை அமைந்திருந்தது. உண்மையிலே கொஞ்சம் நடுநிலையான உரை என்றே சொல்ல வேண்டும். என்ன எவ்வளவுதான் விமர்சனங்கள் சொன்னாலும் அது நடுநிலையான உரை. ஆனால் தேசிய வீரர்கள் தினத்திலே அவர் கலந்து கொண்டு விட்டார் என்று தமிழர்கள் தரப்பிலும், இந்த உரையை பார்த்து சிங்கள தரப்பிலே அவருக்கு எதிராகவும் கடுமையான விமர்சனங்கள் தான் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த உரையிலே குறிப்பிட்டிருக்கின்றார், இனவாதத்திற்கு ஒருபோதும் இனி இடமளிக்க மாட்டோம், வடக்கும் சரி தெற்கிலும் சரி இனவாதம் மீண்டும் தலை தூக்குகின்றது ஒரு சில அரசியல்வாதிகளினால், ஒருபோதும் இதற்கு இடமளிக்க மாட்டோம் என்பதை தேசிய வீரர்கள் தினத்திலே நாங்கள் உறுதியெடுப்போம் என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அங்கிருந்த மக்கள் முன்னிலையில் அவர் உரையாற்றுகின்ற போது, இந்த இடத்திலே உங்களுடைய பிள்ளைகளை தேடி வந்திருக்கின்றீர்கள், இறந்த உங்களுடைய பிள்ளைகளை, தந்தையர்களை, தாய்மார்களை, உறவுகளை நீங்கள் தேடி வந்து அவர்களுடைய பெயர் எங்கே இருக்கின்றது என்று நீங்கள் தேடி திரிகின்றீர்கள். அது வலி நிறைந்த ஒரு விடயம். எனவே நாட்டிற்காக சமாதானத்தை நிலைநிறுத்துவதற்காக போராடியவர்களை நீங்கள் தேடி வந்திருக்கின்றீர்கள், உண்மையிலே அவர்களை நாங்கள் கௌரவிப்போம் என்ற ஒரு விடயத்தை சொன்னது மாத்திரமல்லாமல், இதே போன்றுதான் வடக்கிலும் கிழக்கிலும் தமிழர்கள், அதாவது வடக்கிலும் தமிழர்கள் இதே நிலையிலேதான் அங்கே தங்களுடைய உயிரிழந்த தங்களுடைய உறவுகளுக்காக, தந்தைக்காக, தாய்க்காக, தங்களுடைய பிள்ளைகளுக்காக, சகோதரர்களுக்காக அவர்களுடைய புகைப்படங்களோடு வீதிகளிலே கண்ணீர் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவை அத்தனைக்கும் காரணம் அந்த ஒரு யுத்தம் தான். அந்த யுத்தம் இடம்பெற்றதால் தான் இந்தளவு மிக முக்கியம், இந்த இவ்வளவு மிக பெரும் சோகங்கள் வடக்கிலும் சரி தெற்கிலும் சரி இடம்பெற்றிருக்கின்றது என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு யுத்தத்திற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்று தேசிய வீரர்கள் தினத்திலே நாங்கள் உறுதி எடுத்துக் கொள்வோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த யுத்தத்திற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது ஆட்சியை கைப்பற்றுவதற்காக அப்போதைய ஆட்சியாளர்கள் செய்த ஒவ்வொரு செயற்பாடுகளும் தான் யுத்தத்திற்கு காரணம். அதேபோல் தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர்கள் செய்த தூண்டுதல் தான் காரணம். அத்தோடு தாங்கள் செய்த பிழைகளை மறைப்பதற்காக சில விடயங்களை தூண்டிவிட்டதுதான் இவ்வளவு பெரிய யுத்தம் இடம்பெற்றதற்கு காரணம் என்பதையும் அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னரும் சில மக்கள் சந்திப்பு, அதாவது வடக்கிற்கு வந்து யாழ்ப்பாணத்திலே குறிப்பாக மக்கள் சந்திப்பின் போது, தேர்தலுக்கு முன்னே மக்கள் சந்திப்பின் போது இதை அவர் குறிப்பிட்டிருந்தார். யுத்தம் என்பது அதாவது இருதரப்பும் வேண்டும் என்றே யுத்தம் செய்யவில்லை, மாறாக அப்போதிருந்த ஆட்சியாளர்கள் வேண்டும் என்று தூண்டிவிட்டதால் தான் இந்த யுத்தம் இடம்பெற்றது. அதாவது உரிமைகளை கொடுக்காமல் மறுத்ததால் தான் இந்த யுத்தம் இடம்பெற்றது. சில தட்டிக்கழிப்புகள் இடம்பெற்றது, புறக்கணிப்புகள் இடம்பெற்றதால் தான் இந்த யுத்தம் இடம்பெற்றது என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். அதே துணியிலே தான் இந்த தேசிய வீரர்கள் தினத்திலும் அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதில் இன்னும் ஒரு ஒரு விடயம் சொல்லப்படுகின்றது. தேசிய வீரர்கள் தினமானது Mahinda Rajapaksa தலைமையிலே தான் இடம்பெற வேண்டும் என்று இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்தவர்கள் Anura Kumara Dissanayake, அதாவது இந்த பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கோடு பேசியதாகவும் அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்து விட்டாராம். இதனால் ராஜபக்ச குடும்பமே அங்கே கலந்து கொள்ளவில்லை நேற்றைய தினம் இடம்பெற்ற தேசிய வீரர்கள் நிகழ்விலே. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் தேசிய வீரர்கள் தினத்தை நாங்கள் தனியாக செய்வோம் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் இயலாமைதான், மஹிந்த ராஜபக்சவுக்கு எண்பது வயது கடந்து விட்டது. எனவே இயலாமையோடு அந்த தேசிய வீரர்கள் நினைவு அந்த நினைவிடத்திற்கு Gotabaya Rajapaksa, Mahinda Rajapaksa அவருடைய கட்சி படையோடு அங்கே வந்திருக்கின்றார், வந்து நினைவேந்தல்களை செய்திருக்கின்றார். அப்போது ஊடகவியலாளர்கள் அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த சமாதானத்திற்காக போராடியவர்கள் என்று தேசிய வீரர்களை சொல்கின்றார் என்று கேள்விகளை எழுப்புகின்ற போது சமாதானத்திற்காகத்தான் போராடினோம், ஆனால் வெற்றி என்பது ஒரு தரப்பு வெற்றி பெற்றேதானே ஆக வேண்டும், நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம், யுத்தம் என்றால் ஒரு தரப்பு வெற்றி பெற்றுத்தான் ஆக வேண்டும், நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் அவருடைய கருத்தும், அதாவது அனுரகுமார திசாநாயக்கனுடைய உரைக்கு பதிலடி கொடுக்கின்ற வகையிலே அமைந்திருக்கின்றது. அதாவது நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், நாங்கள் வெற்றி பெற்றவர்கள் தான் என்ற அடிப்படையிலே சிங்கள தேசியவாதிகளுக்கு மீண்டும் ஒரு முறை புத்துயிர் கொடுக்கின்ற விதமாக அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. எனவே நாட்டை மீட்பதற்காக போராடிய வீரர்களை கௌரவிப்போம் என்ற அடிப்படையிலும் அவர் இதற்காகவே தான் தாங்கள் இன்றைய தினம் வந்திருக்கின்றோம் என்பதையும் அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதிலே Gotabaya Rajapaksa, Mahinda Rajapaksa இருவருமே கலந்து கொண்டிருப்பது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதிலும் Mahinda Rajapaksa தள்ளாடுகின்ற இயலாத நிலையிலே அங்கே வந்திருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் எண்பது வயதாகிவிட்டது. உண்மையிலே அவர் இயலாமையோடு அங்கே வந்திருக்கு வந்து அந்த நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருக்கின்றார் என்பதும் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இது அனுரவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பதிலடி, அதாவது அனுரவுடைய உரைக்கும் சரி அனுரவுடைய கருத்துகளுக்கும் சரி கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பதிலடி என்றே தான் சொல்ல வேண்டும். காரணம், யுத்தம் என்றால் ஒரு தரப்பு வெற்றி பெற்றுத்தானே ஆக வேண்டும் என்பதென்றால் தாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், தமிழர்கள் தரப்பு தோற்றுவிட்டதோ என்பதுதான் அவருடைய கருத்தாக அமைந்திருக்கின்றது. இதற்கு முன்னரும் அவர்கள் அவர்களுடைய உரையை பொறுத்தவரையிலே தீவிர தீவிரவாதத்தை ஒழித்து விட்டோம், ஒட்டுமொத்த நாட்டையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து விட்டோம் என்பதுதான் அவர்களுடைய உரையாக இருந்தது. அதே துணி பொருளை இப்போது தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றனர். எனவே இப்போது இந்த விடயங்களும் தீவிர பேசுபொருளாக வருகின்ற போதுதான் மஹிந்தவுக்கு தேசியவாதிகள் மத்தியிலே கொஞ்சம் ஆதரவு வலுவாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நிகழ்வை தொடர்ந்து என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இலங்கையினுடைய அரசியல் நிலைமைகளும் தீவிரம் பெற்று வருகின்றது. எனவே இதிலும் கனடாவினுடைய சில தீர்மானங்கள், அதாவது கனடாவிலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஆலயம், அதாவது முள்ளிவாய் மே பதினெட்டு நினைவேந்தல் ஆலயம் ஒன்று எழுப்பப்பட்டிருந்தது பிரம்டன் நகர பகுதியிலே, சிங்கௌசி பூங்கா என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே இது அமைக்கப்பட்டிருந்தது. எனவே இதற்கு கடுமையான எதிர்வினை ஆற்ற ஆற்றி வருகின்றார்கள் இப்போது சிங்கள அரசியல்வாதிகள், அதிலும் சிங்கள தேசியவாதிகள், அதிலும் மஹிந்த ராஜபக்சவும் இதற்கு கடுமையான எதிர்வினை ஆற்றி இருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த கனடாவிலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற நினைவு தூபியானது இந்த பயங்கரவாதத்தினுடைய அந்த நாட்களின் நிழலை காட்டுகின்றது என்ற அடிப்படையிலே சொல்லியிருக்கின்றார். அதாவது பயங்கரவாதத்தை மீண்டும் கனடா தூண்டுகின்றது என்ற அடிப்படையில் தான் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அதற்கும் கனடா பதிலடி கொடுத்திருக்கின்றது. எனவே அவர்களாகவே இப்போது வார்த்தைகளை விட்டு கோபமடைந்து இதனை ஒப்புக்கொள்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே பிரம்டன் நகர மேயர் பட்ரிக் பிரவுன் போன்றவர்கள் அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு கனடாவுடைய பிரதமர் ஹானி அவர்கள் கூட இலங்கை, அதாவது இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற மனித குலத்திற்கு எதிரான இந்த யுத்தம் சார்ந்து ஏதேனும் ஒரு சர்வதேச நாடு முன்னகர்வுகளை மேற்கொள்ளுமாக இருந்தால், அது இலங்கையை பொறுப்பு கூறலுக்கு உட்படுத்துவதற்கு நகர்வுகளை மேற்கொண்டால் கனடா முழு ஆதரவையும் வழங்க தயார் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இதிலே கனடாவினுடைய எதிர்க்கட்சி கூட, எதிர்க்கட்சி தலைவர், அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சி கூட இந்த விடயத்தை சுட்டிக்காட்டி இருக்கின்றது. அவர்களும் அதனுடைய தலைவர் கூட இதை இந்த நிலைப்பாட்டோடு தான் இருக்கின்றார். கனடா அதாவது தமிழர்களுக்கு ஆதரவான, அதாவது தமிழர்களுக்கு இடம்பெற்றது இனப்படுகொலை தான், இதை எந்த நாடாவது அங்கீகரித்தால் நாங்கள் அதற்கு ஆதார ஆதரவாக செயற்பட தயார் என்ற அடிப்படையில் அவரும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது இலங்கையிலே ஒரு அரசியல் நகர்வுகள் இப்போது, அதாவது மீண்டும் ஒரு இனவாதத்தை தலை தூக்குவதற்கு அல்லது இனவாதத்தை தூண்டி விடுவதற்கு தென்னிலங்கையிலே மிக பெரும் முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றது என்ற அடிப்படையில் Anura Kumara Dissanayake வே நேற்றைய உரையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலும் அவர் குறிப்பிட்ட விடயமானது, மீண்டும் அமைதியாக இருக்கின்ற இந்த துப்பாக்கிகளை மீண்டும் ஒரு குழு தூண்டிவிட்டு அந்த துப்பாக்கி மோதலுக்கு வழிவகுக்க போகின்றது. எனவே இதனை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் அவருடைய உரையின் இறுதியாக இருந்த ஒரு விடயம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் இன்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.